அம்மா கோபத்தால் வரும் பெரிய ஆபத்தம்மா, கோபத்தால் குடி எழியும் குலைகள் நேரம், கோபத்தால் கொண்ட பொருள் அனைத்தும் மோகம். கோபமே கூத்தனென அருகி வாய கேளு அம்மா தங்கையே, உன் கோபத்தை தணித்து என்னோடு கூட வந்தேனால் நான் மூத்த தங்கையிடம் போய் சென்று நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை தீர்த்துக்கோம்மா தங்கையே. பேரோங்கிய வீரவராகினி பேரோங்கிய வீரவராகினி நானாம்பி நீலிதடாகினி பேயாண்டவனோடு உடாகினி அம்மா உனக்கு இங்கு இந்திரசேனைய. அம்மா தங்கையே, அம்மா பேராம் பண்டேஸ்வரி யோகினி பாலாம்பிகை யோகமனோகினி வேதாங்குணமாகிய வீணரை அம்மணி குந்தமே. பேதாங்குணமாகிய வீணரை நானாம் பெரியார் தானாந்தகையாகி நிதாசனி சொந்தநாதன். மாகேந்திர மாநகராதிக்கு லேகேந்திர தேவயுக பெரமானாகி மாதிரி வாழுறோம் எங்க தம்பிரானே. வா, மாதவா. நான் எது சொல்லியும் கோவம் தணிக்கிற மாதிரி தெரியல. நீ தான் ஒரு ஐடியா என்ன சொல்ல இருக்க.
அதற்கு ஐடியா சொல்லணும்னாக்கா ஏன்னா பின்னால உடனே டைம் ஆகுது, நீ அப்பால போட்டிருக்க. அதனால நான் சொல்றதுக்கே ஞாபகம் வர மாட்டேங்குது.
அப்படியா?
அம்மா, நீங்க பகவானா இருந்த போதிலும், ஏனென்றால் நீங்க 10 அவதார மூர்த்தி, 10 அவதார மூர்த்தியாக இருந்த போதிலும் உன்னுடைய தங்கையானது அந்த சராசண்டமாக கோப குறியோடும் கண்களானது கோழி முட்டை வடிவோடும் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் தக்க உபாயம் சொன்னால் அம்மனானது கோபமானது தணியும்.
அப்படிங்களா?
ஆமா.
சரி. அம்மா தங்கையே, அம்மா உனக்கு 10 விரல் மோதிரம்.
ஆ, வழி விடுண்ணா.
அம்மா 10 விரல் மோதிரமோ.
அம்மா.
எத்தனை பிரகாசமோ.
அம்மா உனக்கு எத்தனை பிரகாசமோ.
பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது.
உன் படக சண்டை கொலுசும்.
அம்மா உன் பாடலே தண்டை கொலுசும்.
அம்மா பச்சை வைடூரியா, அம்மா பச்சை வைடூரியா, அம்மா மிச்சியால் இணைத்திட்ட உந்தன் பாதத்தின் சிலம்பின் ஒளியா.
அம்மா பச்சை வைடூரியா மிச்சியால் இழைத்திட்ட உன் பாதத்தின் சிலம்பின் அழகோ.
அம்மா உனக்கு முத்து மூக்குத்தியா, என் அம்மா உனக்கு ரத்தின பதக்கமும். அம்மா மோகன உனக்கு மாலை அழகு.
மாலை அழகோ.
அம்மா தங்கமாயிருக்கின்ற உன் காதினில் கம்மலா, உனக்கு செங்கையில் பொன்னங்கணமோ.
தங்கமாயிருக்கின்ற உன் காதில் கம்மலா, செங்கையில் பொன்னங்கணமோ.
அம்மா இந்த ஜெகமேலாம் விளக்கேற்று முகமேலாம் இழிவுற்ற உன் சிறுகாது அம்மா உனக்கு கொப்பின் அழகு.
ஜெகமெல்லாம் விளக்கெற்று முகமெல்லாம் வெளிவுற்று உன் சிறுகாது கொப்பின் அழகோ.
அம்மா நீ அத்தி வரதன் தங்கை நீ, உன் சக்தி சிவ ரூபத்தை இந்த அடியார்கள் சொல்ல தீருமோ?
அத்திவரதன் தங்கை நீ, சக்தி சிவ ரூபத்தை அடியனார் சொல்ல தீருமோ?
அம்மா இந்த அழகான புலி வந்தி அம்மா நீ மலையேறி அமர்ந்திட்ட எங்கள் அன்னை உத்தமி உமையே.
எங்கள் அழகான புலிவந்தி நகரத்தில் வீற்றிருக்கும் எங்கள் பூஞ்சோலை உத்தமி உமையே.
வா பகவானே, ரெண்டு சொன்னா போதும், பாப்பா கோபம் தெரியல.
ஏய், ஆமா
ஆமா, இன்னும் ஒரே ஒரு வழி சொல்லணும்.
ஆமா.
அந்த வழி சொல்லிட்டு அப்புறம் நம்ம போக வேண்டியதுதான்.
ம். ஓ.
அம்மா கோலகாலி நீலி சூலி கோபம் என்ன தங்கையே,
கோலகாலி நீலி தூளி கோபம் என்ன தங்கையே,
தங்கையே, கோலகாலி நீலி சூலி கோபம் என்ன தங்கையே,
கோலகாலி நீலி தூளி கோபம் என்ன தங்கையே,
லோக பிற்கே நந்த சூபி லோக பராசக்தினி,
லோக விட்ட நந்த ரூபி லோக பரா சக்தினி,
லோகத்திற்கே நந்த தூவி லோக பராசக்தி நீ.
லோகமிக்க நந்த ரூபி லோகபரா சக்தினே.
ஆழகால விஷமுண்டிட்டோன் அரங்கண்டத்தை பிடித்திட்டாய்.
ஆலகால விஷமுண்டிட்டோ மரங்கண்டத்தை பிடித்திட்டாய்.
ஆழகால விஷம் உண்டிட்டோன் அரங்கண்டத்தை பிடித்திட்டாய்.
ஆலகால விஷமுண்டிட்டோ மரங்கண்டத்தை பிடித்திட்டாய்.
அந்த கால நஞ்சு வானே அம்மா உன் கை சூலத்தை கண்டுமே.
காலஞ்சுவானே எம்மன் கைசூலத்தை கண்டாலே.
கால நஞ்சு வானே அம்மா உன் கை சூலத்தை கண்டுமே.
காலஞ்சுவானே எம்மன் கைசூலத்தை கண்டாலே.
பக்தியுடைய எனது நண்பன் பாடல் தன்னை கேட்டுமே.
பக்தியுடைய எனது நண்பன் பாடல் என்னை கேட்டுமே.
பக்தியுடைய எனது நண்பன் பாடல் தன்னை கேட்டுமே.
பக்தியுடைய எனது நண்பன் பாடல் என்னை கேட்டுமே.
உன் சித்தம் இறங்காத என்ன வெற்றி கொடியாலே நீ.
உச்சித்த மிதங்காதர் என்ன வெற்றி கொடியாலே நீ.
உன் சித்தம் இறங்காத என்ன வெற்றி கொடியாலே நீ.
உச்சித்த மிதங்காதர் என்ன வெற்றி கொடியாலே நீ.
வா மாதவா, ஒன்னும் வழி இல்லையே.
சாமி,
இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. அந்த வழின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
அப்புறம் கிளம்ப தேவையில்லைங்க.
ஆ ம் ஆ ஆ
எப்படி இருந்தாலும் அம்மனானது நம்மளுடைய அண்ணனாகிய கண்ணன் ஸ்ரீமநாராயணனுடைய வார்த்தையை கேட்பாங்க.
ஆ ஆ
அதனால ஒண்ணுங்களை ஏன்னா அகோர கோபத்தோடும் இருக்கின்றார்கள்.
ம் ஆமா, கிட்டே போக முடியல. அம்மா உனக்கு முந்தி பூஜை முந்தி காவு உந்தனுக்கு தங்கையே.
நவுருண்ணா பபுன்
முந்தியாவே முந்தியாவு முந்தனுக்கு தங்கையே.
முந்தி பூஜை முந்தி காவு உந்தனுக்கு தங்கையே.
அண்ணா.
முந்தி பூஜை முந்தியாவு முந்தனுக்கு தங்கையே.
பிந்தி இருவர் தேர் வருக பிரியன் சொன்னேன் நங்கையே.
பிந்தி இருவ தேவருக பிரிய சொன்ன தங்கையே.
பிந்தி இருவர் தேர் வருக பிரியன் சொன்னேன் நங்கையே. அம்மா தங்கையே.
ஓம் பூரண மானவிலாசா உலகந்தன்னில் நிறைந்த சர்வேசா. பூரண மானவிலாசா உலகந்தன்னில் நிறைந்த சர்வேசா.
டேய்.
அம்பெனுமே அச்சரமான அன்பருக்கு அருள்கணேசா. அம்பெனுமே அச்சரமான அன்பருக்கு அருள்கணேசா. பாம் பணிந்தேன் பரமனை மைத்துனா பணிந்தேன் பணிந்தேன் திருமலவாசா. பாம் பணிந்தேன் பரமனை மைத்துனா பணிந்தேன் பணிந்தேன் திருமலவாசா.
பணிவேன் பரம மைத்துனா, பணிவேன் பணிவேன் திருமலை வாசா.
நாமே கதி என நம்பினேன் பூங்கா வினைகளை தீர்த்திடும் ஸ்ரீ வெங்கடேசா.
நாமே கதியென நம்பிய பூங்கா வினைகளை தீர்த்திடும் ஸ்ரீ வெங்கடேசா.
நாமே கதி என நம்பினேன் பூங்கா.
பூங்கா பூங்கா வனங்கள் வினைகளை தீர்த்திடும் ஸ்ரீ வெங்கடேசா.
நாமே கதி என நம்பினேன் பூங்கா வினைகளை தீர்த்திடும் திருமலை வாசா.
பூங்கா வினையை அண்ணாவே ஒரு
கவி கவிக்கு கவிக்கு.